சிருஷ்டி பண்ணப்பட்ட இந்த லோகத்துல ரெண்டு உண்மை பொருள் மாத்திரமே இருக்கிறது. ரெண்டு மாத்திரமே உண்மை பொருளாக இருக்கிறது. அது மாத்திரமே நிரந்தரமாக இருக்கிறது. ஒண்ணு பகவான், ரெண்டாவது ஜீவாத்மா. இது ரெண்டு மாத்திரமே உண்மை பொருள். மித்ததெல்லாம் அழிஞ்சு போகுது. இப்ப பகவானும் அழியறது இல்லை, இந்த ஜீவாத்மாக்களான நாமும் அழியறது இல்லை. இது மாத்திரம் உண்மை தத்துவம். இப்படிப்பட்ட இந்த ஜீவாத்மா இந்த பகவானை போய் அடையணும் அப்படின்னா வைகுண்டத்துக்கு தான் போகணும். அப்ப வைகுண்டம்ங்கிறத நமக்கு எல்லாம் புருஷார்த்தம். புருஷார்த்தம்னா போய் அனுபவிக்கிற இடம், கைங்கரியம் இல்ல புருஷார்த்தம், வைகுண்டம். அப்ப அதுதான் நமக்கு கைங்கரியமோ வைகுண்டம் தான் புருஷார்த்தம். அது எப்படி போறது? அந்த இந்த ஜீவாத்மா எப்படி அந்த பகவான் கிட்ட போறது, எந்த வழியில போறது, எந்த உபாயத்துல போறது அப்படிங்கிறதுக்கு உபாயங்கள் இருக்கிறது. அப்ப இந்த மூணு விஷயங்கள் தான் ரொம்ப பிரதானமானது. தத்துவம், ஹிதம், புருஷார்த்தம் அப்படின்னு மூணு. இது மூணும் என்ன கஷ்டம் அப்படின்னா, இது நம்ம கண்ணை கொண்டு சேவிக்கும்படியா இல்லை. நம்ம சக்ஷுக்கு அது ஜீவாத்மாவை பார்க்க முடியாது, ஜீவாத்மாவை பார்க்க முடியாது, ஸ்ரீ வைகுண்டத்தையும் இப்போது பார்க்க முடியாது, கைங்கரியம்ங்கிற விஷயத்தையும் கண்ணு கொண்டு பார்க்க முடியாது. அப்ப உபாயங்கள் பக்தி யோகம், கர்மயோகம் அதையும் கண் கொண்டு பார்க்க முடியாது. அப்ப இதெல்லாம் அதீந்திரியங்களாக இருக்கிறது. அதீந்திரியம்னா நம்ம இந்த ஊன் கண்ணுங்களுக்கு இதெல்லாம் புலப்படாததாக இருக்கிறது. அப்ப இதை இதை கொண்டுதான் பார்க்கிறது. அதுதான் நிஜமான அறிவு. அது நம்ம கண்ணுக்கு தெரியல. அப்ப எந்த கண்ணை கொண்டு பார்க்கிறது அப்படின்னா, வேதோ தர்ம மூலம் சக்ஷுசு, வேதமே சக்ஷுசாக இருக்கிறது. வேதம் கிரகிக்கல. ஆனா இது கிரகிச்சதுனால மோட்சம் கிடைச்சிருமா அப்படின்னா கிடைக்காது. ஆனா இது கிரகிச்சதுனால மோட்சம் கிடைச்சிருமா அப்படின்னா கிடைக்காது. அப்ப இது ஒரு கருவி மாத்திரம். அப்ப இது ஒரு கருவி மாத்திரமே. ஆனா இந்த கருவி மோட்சத்தை கொடுக்காது. ஆனா இந்த கருவி மோட்சத்தை கொடுக்காது. அப்ப இந்த எட்டு வித்யாஸ்தானங்கள் அப்ப இந்த எட்டு வித்யாஸ்தானங்கள் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, நமக்கு பிரயோஜனம் இல்லை. இருந்தும் பிரயோஜனம் இல்லை, நமக்கு பிரயோஜனம் இல்லை. அப்போ ஒன்பதாவது இதிகாசங்கள்னு ஒரு உபபிரமாணம் இருக்கிறது. அப்போ ஒன்பதாவது இதிகாசங்கள்னு ஒரு உபபிரமாணம் இருக்கிறது. அது பகவானை பத்தி தான் சொல்றது. இதிகாசம் அது பகவானை பத்தி தான் சொல்றது. இதிகாசம் ரெண்டு ராமனை பத்தியும் கிருஷ்ணனை பத்தி தான் சொல்றது. அப்ப ரெண்டு ராமனை பத்தியும் கிருஷ்ணனை பத்தி தான் சொல்றது. அப்ப பகவத் விஷயம்தான் அது. இலக்கணம் பகவத் விஷயம்தான் அது. இலக்கணம் மாதிரி அஹ் அக்ஷரங்களை பத்தியோ மாதிரி அஹ் அக்ஷரங்களை பத்தியோ பதங்களை பத்தியோ ஜோதிஷத்தை பத்தி எல்லாம் சொல்லல. ராமனை பத்தி நம்ம பிடிச்சுக்கணும். புராணங்களே நமக்கு வேற வழி இல்லை. வேதத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா புராணங்கள் வழியா தான் தெரிஞ்சுக்கணும். சரி, அப்படி பார்த்தாலும் புதான புராணங்கள் பதினெட்டு புராணங்கள் இருக்கிறதே அப்படின்னா பதினெட்டு புராணங்களை மூணா வகைப்படுத்தலாம். சத்துவகுணத்தோடு பிரம்மா சொன்ன புராணங்கள் ஆறு, ரஜோகுணத்தோடு பிரம்மா சொன்ன புராணங்கள் ஆறு, தமோ குணத்தோடு பிரம்மா சொன்ன புராணங்கள் ஆறு. அப்ப சத்துவ புராணம், ரஜோ குணம் இருக்கிற புராணம், தமோ குணம் இருக்கிற புராணம் அப்படின்னு மூணா வகைப்படுத்தலாம்.
ரஜோகுணம் இருக்கும்போது தன்னை தானே சொல்லிக்கிறார். அப்போ அந்த புராணங்கள் கை கொள்ளத்தக்க. இப்ப நான் நல்லவன் அப்படின்னு சொன்ன சார் யாரா நம்புவாளா? அப்படி இருக்கிறது கை கொள்ள முடியுமா? அப்படிதான் பிரம்மா சொல்லி வச்சிருக்கார். அப்போ அப்படி இருக்கிற ரஜோகுணம் இருக்கிற புராணங்களை கை கொள்ளக்கூடாது. இன்னொரு ஆறு புராணங்கள் தமோ குணத்து பிரம்மாண்ட புராணம் வந்தது. அப்ப சத்துகுணத்தோடு பிரம்மா சொன்ன அந்த புராணங்கள் தான் நமக்கு அஜ்ஞானத்தை போக்குறது, நமக்கு இருக்கிற சம்சயங்கள், நமக்கு இருக்கிற சந்தேகங்களை போக்குறது, நமக்கு இருக்கிற விபரியங்கள் அப்படின்னா ஒண்ணு இன்னொன்னா பிரமிக்கிறது. இது மூணும் மற்ற புராணங்களை எல்லாம் படிச்சோன்னா வந்துடும். அஜ்ஞானம்னா நமக்கு புரியவே புரியாது, இந்த புராணம் எதை பத்தி சொல்றது, அப்ப அஜ்ஞானம். சம்சயம் அப்படின்னா நாராயணனா இருப்பாரோ எல்லாம் கை கொள்ளலாம். அஜ்ஞானம் இருந்தாலும் அப்புறம் அடுத்தடுத்த ஜென்ம எல்லாம் கை கொள்ளலாம். அஜ்ஞானம் இருந்தாலும் அப்புறம் அடுத்தடுத்த ஜென்மத்துல வந்து தீர்த்துக்கலாம். அப்ப இந்த ஜென்மத்துல நம் வைகுண்டத்தை போகணும், முமுக்ஷு மோட்சத்துல இச்சையுடவன் அப்படியா இருந்தோம்னா, மோட்சத்துல இச்சையுடவன் அப்படியா இருந்தோம்னா அப்ப சத்துவகுணங்களையே கை கொள்ள, சத்துவகுணம் இருக்கிற பிரபான் புராணங்களையே கை கொள்ளணும். அதோ நிறுத்திருந்தா அதே அதோ நிறுத்திருந்தா அதே தொடர்பு. அடுத்த பங்கி பாருங்க, தொடர்பு. அடுத்த பங்கி பாருங்க. சாத்விகா புராணங் சாத்விகா புராணங்கள் தன்னில் இதர வக் வக்துருக்களான புராணங்கள் தன்னில் இதர வக் வக்துருக்களான புராணங்கள் காட்டில் பரமசத்த சமாசிரனான பகவான் வக்தாவாக பிரவருத்தமான புராணமே உத்கிருஷ்டமாக கடவது. சரி, சாத்விக புராணங்கள் ஆறு இருக்கு. இந்த ஆறுல எது எடுக்கிறது? கடைசியில அப்படியே கம்மி பண்ணிட்டே வர்ற. இப்ப கைசிக புராணத்தை கொண்டு வரணும், வராக புராணத்தை கொண்டு வரணும். அப்ப பகவானே சொன்ன சாத்விக புராணங்கள், பிரம்மா சொன்ன சாத்விக புராணங்கள் ஆறு இருக்கிறது. இதுல எது எடுக்கிறது அப்படின்னா பகவான் ஏதாச்சும் உபதேசம் பண்ணியிருந்தாருன்னா அதை தான் எடுக்கணும். இதர வக்துக்காக்களான மத்ததெல்லாம் பாத்தீங்கன்னா காருட பாத்தீங்கன்னா காருட புராணம் எடுத்தீங்கன்னா கருடனும் பெருமாளும் பேசிக்கிற மாதிரி இருக்கும். அவ கருடன் சொன்னது. விஷ்ணு புராணம் பெரிய புராணம் தான். ஆனா பராசர மகர்ஷி மைத்ரேயருக்கு சொன்னது பெருமாளை பத்தி தான் சொல்லியிருக்கார். ஆனா சொன்னவர் யாரு? பராசர மகரிஷி. அப்ப மத்த எல்லா புராணங்களும் யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பா, மத்தவா கேட்டிருப்பா. அப்ப யாரோ சொன்ன புராணங்கள் நல்லதுதான், ஆனா கொஞ்சம் ரெண்டாம் தரம். அப்ப எது உயர்ந்த தரம் அப்படின்னா சத்துகுண சமாஷனான பகவான் நாராயணனுக்கு தான் சத்துகுணம் சுத். அப்ப அவன் ஒரு விஷயத்தை அவனே சொன்னான்னு வச்சுக்கோங்க, அப்ப அது வந்து விஸ்வ ஆகாத விஷயத்தையும் பேசி வச்சிருப்பார். அப்ப பகவான் சொன்னார் அப்படின்னு அதை கை கொள்ளலாமா அப்படின்னா அது கொஞ்சம் சம்சயமே, தப்பான வழியில போயிடும். அதுக்கு ரெண்டு பிரமாணங்களை காட்டுகிறார் இங்க.
பகவத் வாக்கியங்கள் தன்னில் பகவானே உபதேசம் பண்ணதா இருந்தாலும் அதிலே கள்ள வேடத்தை கொண்டு போய் புறம்புக்கவாறும் கலந்த சுரரை உள்ளம் பேதம் செய்திட்டு உயிருண்டு உபாயங்களும் என்கின்றபடியே தென்கடல் கால அசுரருக்கு தீங்களை என்று சர்வேஸ்வரன் ஆசுர பிரகிருதியுடைய மோகனார்த்தமாக அருளி செய்யும் வார்த்தைகள் சாத்விகர்களுக்கு உபஜீவனங்களாக. அப்ப நம்ம கை கொள்ளலாமா பகவான் சொன்னதெல்லாம் அப்படின்னா, பகவானே தப்பா பேசின காலங்கள்ல உண்டு. எல்லாம் எப்போதுமே ஜெயிச்சுட்டே இருந்த போர்ல அசுரர்களுக்கு தோல்வி வந்துட்டே இருந்தது எப்போதுமே. அப்ப அசுரர்கள் எல்லாம் சேர்ந்து பேசின, எப்படி இந்த தேவர்களுக்கு எப்போதும் வெற்றி கிடைக்கிறது, என்ன உபாயம், ஏன் அவளுக்கு ஜெயிக்கிறது அப்படிங்கிறப்போ அசுரர்களுக்கெல்லாம் குலகுருவாக சுக்கராச்சாரியர் இருக்கிறார். உசனாகவி அப்படின்னு பேர் சுக்கராச்சாரியர் இருக்கு. சுக்கராச்சாரியர்கிட்ட ஒரு மந்திராலோசனை பண்றா அசுரர்கள் எல்லாம் சேர்ந்து. அப்ப அவர் சொல்றா, அவள் தான் ஏன் ஜெயிக்கிறா அப்படின்னா அவகிட்ட வேதம் இருக்கிறது. வேதம் இருக்கிற இடத்துல ஜெயம் தான். வேதத்தை கத்துண்டவா தோற்க மாட்டா. அதனால்தான் தேவர்களுக்கு எப்போதுமே ஜெயம், நீங்க எல்லாம் தோத்துறீங்க அப்படின்னு சுக்கராச்சாரியர் அசுரர்களுக்கு சொல்லி வைக்கிறா. உடனே அசுரர்கள் சொல்ற, நீங்க பிராமணன் தானே, உங்களுக்கு வேதம் தெரியும் தானே, எங்களுக்கு சொல்லி வைங்கோ அப்படின்னு சொன்னதும் சுக்கராச்சாரியர் வேதத்தை அசுரர்களுக்கெல்லாம் சொல்லி வைக்கிறார். அசுரர்கள் எல்லாம் வேதத்தை கத்துண்டா, அதனால அசுரர்களுக்கு பெரும் பலம் வந்துருத்து. இப்ப தேவர்களோட சண்டை பிடிக்கிறா, தேவாசுர யுத்தம் நடக்கிறது. அதுல அசுரர்கள் எப்போதுமே ஜெயிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டா. ஏன்னா வேதம் இவாக வேதம் இருக்கிற பக்கத்துல பெரும் ஜெய். அப்ப ஒரு பெரிய பௌத்த சாஸ்திரம், இன்னைக்கு பௌத்த மதம் இருக்கிறதே அதோடைய சாஸ்திரம் விதி, அதை வச்சுட்டார். அப்படியே தொந்தி அப்படியே தடவிட்டே சிரிச்சுட்டே வர்றார். ஒரு அவதாரம், அப்படி புத்தாவதாரம் பகவான் எடுக்கிற கள்ள வேடத்தை கொண்டு போய், கள்ள வேடம் தவறான வேஷம் எதுக்கு அப்படின்னா இந்த அசுரர்களும் மயக்கணும் வந்து எல்லா இடத்துலயும் பிரச்சாரம் பண்றதுக்கு ஆரம்பிச்சா. பௌத்த மதம் என்ன சொல்றது, வேதம் பொய்ன்னு சொல்றது. வேதத்துல அந்த காலத்துல பலி அப்படிங்கிறது இருந்தது. அப்போ வேதம்னு சொல்றா, தெய்வம்னு சொல்றா, பலி கொடுக்கறா, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது, வர்ணாசிரமம் இருக்கிறது அப்படின்னு எல்லாம் சொல்றது. கர்மத்தை எல்லாம் நம்பாதீங்க, அடுத்த ஜென்மா இந்த ஜென்மா அப்படிங்கிறதெல்லாம் நம்பாதீங்க, ஆகார நியமம் எல்லாம் நம்பாதீங்க, நல்லா சாப்பிடுங்க, சௌக்கியமா சரீரத்தை பார்த்துங்க, சரீரமே பிரதானம். ஆத்மாக்கு அது சொன்னது பேதம் செய்துட்டு உயிருண்டு உபாயங்களும். அந்த அசுரர்களை பேதம் செய்யணும், அவ கிட்ட இருந்த அந்த வேதத்தை புடுங்கணும். அப்ப வேதம் தப்புன்னு சொல்லணும். அதனால பேதம் செய்துட்டு போய் வேதம் பொய் வேதம் பொய் அப்படின்னு யார் சொல்றா? பகவானே சொல்ற. பேதம் செய்யறா, மனசுல பேதத்தை கொண்டு வர்ற, வேதம் தப்பு அப்படின்னு. அவன் உயிரெல்லாம் அதுக்கு போய் போயிடுத்து. அதுக்கு பின்னாடி வேதத்தை அவ கத்துக்கல, அதுக்கு பின்னாடி தேவர்கள்ட்ட தோத்துக்கிட்டா. அத்தனை அசுரர்களும் இறந்து போயிட்டான். அப்ப பகவான் செய்த ஒரு உபதேசக்கிற அமிர்தம் வரும்னு பகவான் சொல்லுகிறான். அப்ப தேவர்கள் ஒரு பக்கமும் அந்த வாசிக்கிற அமிர்தம் வரும்னு பகவான் சொல்லுகிறான். அப்ப தேவர்கள் ஒரு பக்கமும் அந்த வாசிக ஒரு பெரிய தாம்பு கயிறா போட்டு அதை கடையிறா. அந்த தாம்பு கயிறுக்கு ஒரு பெரிய தாம்பு கயிறா போட்டு அதை கடையிறா. அந்த தாம்பு கயிறுக்கு தலை பக்க தலை பக்கத்துல அசுரர்கள் எல்லாம் நின்றுட்டு ரெண்டு பக்கம் கடையிறா.
பகவான் அப்பதான் கூர்மாவத்துல அசுரர்கள் எல்லாம் நின்றுட்டு ரெண்டு பக்கம் கடையிறான். பகவான் அப்பதான் கூர்ம அவதாரம் அவதாரம் எடுத்திருக்கான். கூர்ம அவதாரம் எடுத்து அந்த கடலை கடையிறான் எடுத்திருக்கான். கூர்ம அவதாரம் எடுத்து அந்த கடலை கடையிறான். அப்ப என்ன ஆச்சு? அமிர்தம் வந்தது. பெரிய சண்டை, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பெரிய சண்டை. அமிர்தத்தை நான் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு. அப்ப பகவான் என்ன பண்றான்? மோகினி அவதாரம் எடுக்கிறான். மோகினி அவதாரம் எடுத்து பசப்பு வார்த்தைகள் எல்லாம் பேசி அந்த ராட்சசாலி எல்லாம் மயக்கி அந்த அமிர்தத்தை தேவர்களுக்கு கொடுக்கும்படி செய்கிறான். இப்ப மோகினி அவதாரம் பகவான் தானே, அப்ப அவரே சுயமா பேசியிருக்கார் தானே. ஆனா பேசினதெல்லாம் தப்பான விஷயம் தேவர்கள்கிட்ட. அப்ப அதையும் எடுத்துக்கலாமா? பகவான் தான் பேசியிருக்கார், நாராயணன் தான் பேசியிருக்கார், அப்ப அந்த வார்த்தை எடுத்துக்கலாமா அப்படின்னா, அப்ப பகவானே பேசியிருந்தாலும் சில சமயங்கள்ல எடுக்க முடியாது. அது ராட்சசால கொல்றதுக்கு பெருமாள் சில சமயம் ஒரு யுக்தியாக கொண்டிருப்பார். அப்ப பெருமாள் பேசுறதெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம போக முடியாது. அப்ப கல்லவேடு திருப்பாற்கடல் நாதனா இருக்கிறான், திருப்பாற்கடல் நாதனா இருக்கிறான், அவதாரங்கள் எடுத்திருக்கிறான் பகவான், பல அவதாரங்கள். அப்ப அந்த பல என்னென்னமோ பேசியிருக்கான், அதெல்லாம் நம்ம கை கொள்ளலாமா அப்படின்னா அது ஒவ்வொன்னா சொல்லிக்கிறான். இவனுடைய அவஸ்தா விசேஷங்கள் அப்படின்னா இவனுடைய ரூபங்கள், பகவான் பகவானுடைய ரூபங்கள், அது சில வாக்கியங்களை எல்லாம் பேசி இருக்கிறது. அதெல்லாம் விஸ்வசிக்கலாமா, நம்ம கை கொள்ளலாமா அப்படின்னா கூடாது அப்படின்னு ஒவ்வொன்னா தள்ளுகிறார். பரமபதநாதன் மேல செய்யும் வாக்கியம் பரன் வாக்கியமாகியாலே பந்தமில்லாதார் கேட்கும்படியா இருக்கும். அங்க அந்த பரமபதநாதன் யாருகிட்ட பேசுவான் அப்படின்னா பந்தமில்லாதார் கேட்கும், அவளுக்கு மாத்திரமே பேசுவான். ஏன்னா அவன் பராத்பரன். அப்ப அவன் யாருக்கு பேசுவான் அப்படின்னா அவன் சொல்ற வாக்கியங்கள் எல்லாம் கருட விஸ்வக்ஷனாதிகளுக்கு தான் ஆகுமொழிய நமக்கு பிரயோஜனம் இல்லை. பந்தமில்லாதார் கேட்கும்படியா இருக்கும். அவளுக்கு பந்தமே இல்லை, அவளுக்கு சொந்தமா பந்தமா எதுக்கும் அகப்படாதவர்கள் நித்தியசூரிகள். அப்ப பரமபதநாதனுடைய வாக்கியங்கள் தியாகமாகாது. கடல் கரையில படுத்திருக்காங்க, சீராத்தி திருப்பாற்கடல்ல படுத்திருக்கா. கடற்கரையில ஏதாச்சும் சத்தம் கேட்குமா? போய் மெரினா பீச்சில் நின்னுட்டு அலை ஓசை வருது. அப்ப நம்ம ஏதாவது பேசணும்னா பக்கத்துல இருக்கிறவளுக்கு கேட்குமா? அட கடல் ஓசையில நம்ம எது வேணா பேசிடலாம், இல்லைன்னு கூட ஸ்தாபிச்சிடலாம். உங்களுக்கு அதுல விஸ்வசிக்க முடியாது. பகவான் வந்து நான் அப்படியெல்லாம் சொல்ல உங்களுக்கு அதுல விஸ்வசிக்க முடியாது. பகவான் வந்து நான் அப்படியெல்லாம் சொல்ல உங்களுக்கு அப்படி கேட்டிருக்கும், கடல் ஓசையில உங்களுக்கு தப்பா கேட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டான்னா அப்புறம் என்ன பண்றது? அப்ப அதுவும் நமக்கு ஆகாது, அதுவும் நமக்கு ஆகாது. அப்புறம் பரமபதநாதனும் ஆகாது, ஸ்ரீராப்திநாதனுடைய வாக்கியமும் ஆகாது. சரி போச்சு. பகவான் பல அவதாரங்கள் சரி போச்சு. பகவான் பல அவதாரங்கள் எடுத்திருக்கா, அந்த வாக்கியம் எல்லாம் எடுத்துக்கலாமா அப்படின்னா எடுத்திருக்கா. அந்த வாக்கியம் எல்லாம் எடுத்துக்கலாமா அப்படின்னா மக்ஷரூபியானவன் வார் மக்ஷரூபியானவன் வார்த்தையை பார்த்தால் ஒரு காலும் கரையேற்ற மற்றவன் வார்த்தையை பார்த்தால் ஒரு காலும் கரையேற்ற மற்றவன் வார்த்தை ஆகாய வார்த்தை ஆகையாலே ஜடச ஜடசய சம்பந்தம் தோற்றும்படியா இருக்கும். மக்ஷரூபம், பகவான் மக்ஷரூபம் எடுக்கிறான், மீனாக இருக்கிறான். மீனுங்கிறது எங்க இருக்கும்? கடலுக்குள்ளதான் இருக்கும். அது கரையேறி பார்த்திருக்கீங்களா? இவர் சொன்ன வார்த்தையை எடுக்கலாமா அப்படின்னு சொன்ன வார்த்தையை எடுக்கலாமா அப்படின்னா, கூர்மரூபியானவன் வார்த்தையை பார்த்தால் கம்பீரர் கலங்கவும் ஸ்திரர் பிரமிக்கவும் கீழ்வை கீழ்மை விடா விடாமல் இருப்பவன் சொல்லும் வார்த்தையாக மேற்கொள்ளும் வார்த்தையாகிறார். அது வந்து ஆமதான். அப்ப சொன்ன வார்த்தைகள் என்னாச்சு? சிலர் பிரமிக்கவும் அசுரர்களுக்கு என்னாச்சு? ரெண்டு பேர்த்தையும் ஒப்பந்தம். அந்த மத்து கீழே நிக்கிறான். கீழே இருக்கிறவன் மேல போகணும்னு ஆசைப்படுற நம்மளுக்கு என்ன பிரயோஜனம்? அப்ப மேல போக முடியாது. நம்மளுக்கு மேல போகணும்னு ஆசை, வைகுண்டத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறவனுக்கு கீழே இருக்கிறவனுடைய வாக்கியம் நமக்கு விசுவசிக்க முடியாது. அப்ப அதுவும் போச்சு. இப்ப கூர்மாவதாரம் சொன்ன வார்த்தைகளும் எடுக்க முடியாது. பகவானே சொல்லியிருந்தால் கூர்மாவதாரத்துல இருக்கிற வார்த்தை எடுக்க முடியாது. சரி, நம்ம நரசிம்ம பெருமாள் இருக்காரு, அதிவாதம் எடுக்கலாமா அப்படின்னா, நரசிம்மன் ஸ்ரீமன் வாக்கியம் கழுத்துக்கு மேலொரு படிலொரு படியும் கீழொரு படியாமாகையாலே பிரதோஷ நிமித்தமாய் இருக்கும். அதே சேரல, பார்த்த அவதாரமே சேரல. தலை சிங்கத்தோட தலை, சரீரம் ஒரு மனுஷனுடைய சரீரம், ஒரு தேவனுடைய சரீரம், இது ரெண்டும் பிரதோஷ நிமித்தமா இருக்கு. ரெண்டும் சேரல. பிரதோஷம் அப்படின்னா ரெண்டு சேர்ற நேரத்துக்கு பிரதோஷம்னு பேரு. பகலும் இரவும் சேர்ற நேரத்துக்கு பிரதோஷம்னு பேரு. அது எப்படி சொல்றது? யாருக்கு நம்மளுக்கு எப்படி யாருக்கு நம்மளுக்கு எப்படி அது விசுவசிக்க முடியும்? அப்ப அதுவும் போச்சு. நரசிம்மனுடைய வாக்கியமும் கொள்ள முடியாது. சரி, பரவாயில்ல, நம்ம அழகான ஆண்டாளுக்கு பிடித்த வாமன அவதாரம் இருக்கிறது. சரி, வாமனன் பேசின வாக்கியத்தை அதை எடுக்கலாம் அப்படின்னா, ஸ்ரீ வாமனன் வாக்கியம் அடியில் சொன்னபடி அன்றைக்கே விஷம பதமாக இருக்கும். இவ்வளவு அன்றைக்கே கவியாயிருப்பான் ஒருவன் தன் அளவிலே கண்ணழிவை உடையதாய் இருக்கும். அது பொய் பேசுறது, அந்த அவதாரமும் எடுக்க முடியாது. சொன்னபடி அன்றைக்கே விஷம பதமாய் வந்து ஒண்ணு சொல்லும், அது சின்னதா வரும், சின்ன குஞ்சு காலை காட்டி மூணு அடி வேணும்னு இருக்கும். அப்புறம் அவன் சரின்னு சொன்னதும் வளர்ந்து நிற்கும். அப்ப ஏமா விஷம பதம் தானே, ஏமாத்துறது தானே. அங்க வந்து மகாபலி ஏமாத்த தானே செய்தது. வந்து பெரிய இடம் போனோம்னா பெரிய வாமன் அந்த திருவிக்கிரமனாவே வந்து கேட்டிருக்கணும். அப்படி இல்லாம அவனை ஏமாத்தி சின்ன குழந்தையா வந்து ஏமாத்தி மூணு அடி கேட்டுட்டு அப்புறம் வளர்ந்து அவனை ஏமாத்தியாச்சு. அப்ப விஷம பதம் ஏமாத்துற ஏமாத்துற அந்த துணி இருக்குதாங்க. அப்ப அவன் சொன்ன வார்த்தை எப்படி விசுவசிக்கிறது? அவன் இன்னைக்கு ஒண்ணு சொல்லுவான், அப்புறம் வளர்ந்து வேற ஒண்ணு சொல்லுவான். எல்லாம் மோட்சத்தை கூட்டிட்டு போற வேற மாதிரி ரூபம் எடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க, அப்ப முடியாது. அப்ப விஷம பதமா இருக்கும் வாமனன் வார்த்தை, விசுவசிக்க முடியாது. ஒண்ணு சொல்லிட்டு ஒன்னா மாறிடுவார், அவ்வளவுதானே அப்படின்னா இல்ல. அதோடு இன்னொன்னு சொல்றேன், இவ்வளவு அன்றைக்கு அது மாத்திரம் இல்லை, கவியாயிருப்பான் ஒருவன் தன் அளவிலே கண்ணழிவை உடையதா இருக்கும். அந்த வண்டு ரூபத்துல போய் அந்த ஜடை, அந்த ஜல, அந்த செம்புனுடைய அந்த துவாரத்தை மறைச்சுக்கிறார். யாரு? சுக்கராச்சாரியர். ஒரு வண்டு ரூபத்துல போய் அந்த ஜலம் விடுற அந்த பாத்திரத்தினுடைய அந்த அதுல போய் அப்படியே அடைச்சுக்கிறார் ஜலம் வர தாரையில. அப்ப பகவான் பாக்குறான், ஆஹ் ஜலம் வராம நீ போய் உள்ள அடைச்சிட்டியா அப்படின்னு ஒரு தர்ப புல் எடுத்து அதை குத்துறான். அப்ப குத்துறப்ப அவனுக்கு கண்ணு போயிடுத்து. ஆளும் ஆளும் அந்த பரசுதாரணம் கையில ஒரு பெரிய பரசு வச்சிருப்பார், கோடாலி. அதை போய் சத்துருகளை எல்லாம் கொன்னுட்டே இருப்பார். பரசுதாரணம் பண்ணி சர்வ அவஸ்தைகளிலும் யாரை பார்த்தாலும் கோபம் தான். அந்த பரசுத்தை வச்சு அந்த எல்லா தலை வெட்டின்டே இருப்பார். அப்ப பொறுமை இல்லை. பொறுமை இல்லாதவன் சொன்ன வாக்கியத்தை எப்படி இருக்கிறது? அப்ப அதை கை கொள்ளக்கூடாது. அந்த வார்த்தையிலும் பிரத்யனம் பிறக்கும்படி இருக்காது, நம்பிக்கை வராது. பரசுராமர் தெய்வம் தான், ஆனா பொறுமையே இல்லாதவர், எல்லாத்தையும் சமஹாரம் பண்றவர். அவர் ஒரு வார்த்தை சொன்னார்னா அது எப்படி மாத பரி பரியந்தமா இருக்கும் அப்படின்னா அது எல்லாம் ராட்சசால எல்லாம் கொன்னுடுத்தது. புண்ணிய ஜன பாதம், புண்ணிய ஜனங்களுக்கு எதிராக இருக்க ராட்சசல கொன்ன அவதாரம். அப்ப கொன்ன கொல்றது அப்படின்னு ஒண்ணு இருக்குது ராம அவதாரத்துல. ராட்சசால எல்லாம் கொண்டு போட்டான். எப்படி எப்படிப்பட்ட ராட்சன? பிராமணனா இருக்கிற புண்ணிய ஜனபாத பரியந்தமாக பிராமணன். ராவணன்கிறவன் ஒரு பிராமண ராட்சசன். அப்ப எல்லாம் கிருஷ்ண யாத்திரை பல பேர் போயிட்டு வந்தீங்க. பிருந்தாவனத்துக்கு வெளியில கொஞ்சம் தள்ளி போனோம்னா ராம்காட் அப்படின்னு இருக்குது. ராம்காட்ல போய் பார்த்தீங்கன்னா, ராம்னா பலராம் காட், நம்ம ராமர் இல்லையே, பலராம் காட். அவரும் நம்ம ராமர் தான். பலராம் காட், ராம் காட்னு சொல்லுவோம். அங்க போனீங்கன்னா யமுனை வர்றது பிருந்தாவனத்துக்கு கொஞ்சம் முன்னாடி. அங்க மாத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்பண்டு மாதிரி அப்படின்னு வளைஞ்சு வந்திருப்பா யமுனை. அதோடைய நேரான பாதையில இருந்து கொஞ்சம் விலகி உள்ள பூந்து பூமியில வந்து அப்புறம் திருப்பி ஒரு ஒரு காட்சியை இன்னைக்கும் பார்க்கலாம். ராம்காட்ல போய் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். நேரான யமுனை கொஞ்சம் தள்ளி உள்ள பிரவகிச்சு அப்புறம் வெளியில போவோம். இதே எப்படி பிரவகிச்சா அப்படின்னா சரஸ் ஸ்தோத்திரத்தாலே அப்படின்னா ஒரு நாள் என்ன பண்றார், பலராமருக்கு எப்போதுமே சோமபா கோபத்துல நீ உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் போய் அந்த மது விகாரம் போயிடுத்து போதம் வந்து போனதும் பார்த்தா யமுனை தன்னுடைய நேரான பாதையில இருந்து அப்படி உள்ள வந்திருக்கா. ஏன்னா களத்துல வச்சு இழுத்துனால. அப்புறம் என்ன பண்றது, சரி இது வரைக்கும் வந்துட்டு பிருந்தாவனத்துக்குள்ள உள்ள பிரவேசிச்சுட்டு அப்புறம் வெளியில போ அப்படின்னு மாத்துறார். எப்படியோ நடந்தது நடந்தது தானே. அப்ப நிதானம் இல்லை பாருங்க. சரஸ்தோத்தங்களாலே போதை, அதனால என்னாச்சு, அந்த சரஸ் எங்க ஓடுதுன்னு தெரியல, அந்த யமுனை ஓடுறது எங்கன்னு தெரியல, அது எங்கேயோ தூரமா அது பேசாம ஓடிட்டு இருந்தது. மதுவிகாரம் தோட்டம் அதை பிடிச்சி இழுத்து உள்ள தாளப்போன வாரியம் அது எங்க போயிட்டு இருக்கு, பேசாம போயிட்டு இருக்கு யமுனை. அது பிடிச்சி தாளப்போ வாரியம் உத்பத விருத்தனாக்கினான், உள்ள பிடிச்சி இழுத்துட்டான்.
அந்த கலப்பையை வச்சுட்டு. அப்போ பேசாம போறவாளே மது போதையில இப்படி பிடிச்சி இழுக்கிறவனுடைய வார்த்தை நம்ம கேட்டோம்னு என்ன ஆகும்? ஒன்னும் மது விகாரம் தோன்றும்படியா இருக்கும். அதுல போதை இருக்கும். அவன் பேசுற வார்த்தைகள்ல நிதானமே இல்லை. அப்ப அவர் சொன்ன வார்த்தை எப்படி எடுக்கிறது? அது எடுக்க முடியாது. ரெண்டாவது, அவ்வளவன்றிக்கு சரி, அதுவும் கூட பரவாயில்லை. அவ்வளவன்றிக்கு சுத்தவர்ணனா இருக்க செய்தையும் கலப்பையுடையவன் வார்த்தை. ஆதிசேஷனுடைய அவதாரம் இல்லையா, வெள்ளையா இருப்பார். சுத்தவர்ணன் அப்படின்னா ஸ்வேதவர்ணன். கிருஷ்ணன் வந்து குண்டா இருப்பார். பலராமர் அப்படியே வெள்ளி பெருமலை குட்டன் விரைந்தோட அப்படியே வெள்ளையா இருப்பார். வெள்ளையா இருக்கிறவாளை நம்பலாம் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. இப்ப ஸ்வேதவர்ணன் தானே, அவனு சுத்தவர்ணன் தானே, அப்ப அவனை நம்பலாமே அப்படின்னா பக்கத்துல கையில கலப்பை வச்சிருக்கானே. கலப்பை அப்படின்னு என்ன? கலந்திருக்கிறது தான் கலப்பை. நல்லதும் கெட்டதும் கலந்துச்சுன்னு என்ன ஆகும்? அது நல்லதாவா இருக்கும். பாலும் விஷமும் கலந்ததுன்னு என்ன ஆகும்? அது பாலாவா இருக்கும். ஒரு டம்ளர் பால் தான், இத்தனோடு விஷம் கலந்துருது. கலந்துருது அப்படின்னா அது முழுசும் விஷம் தானே. சரி, ஒரு டம்ளர் பால் நானே கிருஷ்ணனுடைய வாக்கியத்தை எடுக்கலாமா அப்படின்னா, கிருஷ்ணன் வாக்கியம் பிறந்தவன்று தொடங்கி கைவந்த களவிலே காணலாம். எப்ப பேசினாலும் பொய். ஏழா பொய்கள் உரைப்பானே இங்கே போதர கண்டீரே. எப்ப பார்த்தா பொய் பொய் பொய். என்னைக்காவது கிருஷ்ணன் உண்மை பேசினா அப்படின்னு பார்க்க முடியுமா? பிறந்தவன்று தொடங்கி களவு கை வந்தது. அன்னைக்குதான் பிறந்திருக்கிறேன். பிறக்கிறப்ப நாலு கையோட தோன்றிட்டான். அம்மா கேட்கற உடனே மறைச்சிட்டான். அப்ப ஏமாத்துறான் பாருங்க, பிறந்த அன்னைக்கே ஏமாத்தி இருக்கிற. கை வந்த களவுங்கிறது பிறந்த அன்னைக்கே இருக்குது. அப்பதான் பிறந்தாக்க அம்மா கேட்கறேன், கிருஷ்ணா நாலு கையோட பிறந்துட்டியே, கம்சன் பார்த்தா கொண்டு நாலு மரத்து. பெண்கள் கிட்ட போய், யசோதா அம்மா கிட்ட போய், தேவகி அம்மா கிட்ட போய், அப்பா கிட்ட போய், ருக்மிணி கிட்ட போய், கடைசி அவதாரம் பூர்த்தி ஆகிற வரைக்கும் பொய் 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 பொய். ஏழா பொய்கள் உரைப்பானே. அப்ப பொய் பேசுறவனுடைய வாக்கியத்தை எப்படி போய் விசுவசிக்கிறது? அப்ப கிருஷ்ணனுடைய வாக்கியமும் எடுக்க முடியாது, அதுவும் தள்ள வேண்டியதுதான். இப்படி அத்தியசாசங்கை பண்ண ஒண்ணாதபடி இப்படிதான் பேசுவார் அப்படின்னு நம்ம அனுமானிக்க முடியுமா? பகவானையே யோசிக்க முடியாது, கிருஷ்ணனே எப்படி பேசுவான்னு தெரியாது, ராமரே எப்படி பேசுவான்னு தெரியாது. அப்ப எப்போதோ ஒரு நாலு லட்சம் வருஷங்களுக்கு பின்னாடி ஒரு கல்கி அவதாரம் வரப்போகுது, அது இப்படிதான் பேசும் அப்படின்னு இன்னைக்கு பிரயோஜனப்பட்டு அதை கை கொள்ள முடியுமா அப்படின்னா அப்ப அதுவும் இல்லை. அப்ப எல்லாம் போச்சா? அப்ப ஒவ்வொன்னா அப்படியே விளக்கிட்டு வந்துட்டாரா? இப்ப இது வரைக்கும் பாருங்க, பகவானையும் வைகுண்டத்தை பத்தியும் அந்த உபாயங்களையும் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பத்து வித்யாஸ்தானங்கள் இருக்கிறது. பத்துல எல்லாத்தையும் கழிச்சார், இதிகாசம் வரைக்கும் கழிச்சார், கடைசியில புராணம் இருக்கிறதுன்னு எடுத்தார். சரி, புராணத்துல பதினெட்டு புராணம் இருக்குது, பதினெட்டுலயும் எடுக்கலாமான்னு எல்லாத்தையும் கழிச்சுட்டு பகவான் பேசின புராணம் இருந்துச்சுன்னா எடுக்கலாம் அப்படின்னார். அப்ப பகவான் பேசின புராணம் இருந்துச்சுன்னா எடுக்கலாம் அப்படின்னா பகவான் பேசினதை எல்லா இடத்துலயும் எடுக்க முடியாது. பகவானும் தப்பான விஷயங்களை பௌத்த அவதாரத்துல பேசியிருக்கான், மோகன அவதாரத்துல பேசியிருக்கான், மக்ஷ கூர்மா கூர்மாதி அவதாரங்கள் எல்லாம் பேசியிருக்கான், கல்கி அவதாரமும் என்னைக்கோ வரப்போறது. அப்ப இதெல்லாம் எதுவுமே விசுவசிக்க முடியாது. அப்ப எல்லாத்தையும் கழிச்சாச்சு. இப்ப நம்மளுக்கெல்லாம் சனாதன தர்மத்தில் இருக்கிற அத்வைத்திகள், துவைத்திகள், விசிஷ்டாத்வைத்திகளுக்கெல்லாம் வேதம் என்ன விதிக்கிறது? நமக்கு எப்ப மோட்சம்னா ஞானான் மோக்ஷஹா அப்படின்னு விதிக்கிறது. ஞானம் வந்தாதான் மோட்சம். ஞானம் எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னா இப்ப சொல்றாரு பாருங்க, வராக நாயனாரே ஞான ரூபம். அப்ப வராக நாயனார ஸ்தோத்திரம் பண்றதும் வராக நாயனார் சொன்ன வார்த்தைகளை விஸ்வசிக்கிறதுவே நமக்கு பெரிய ஞானம். அப்ப மோட்சம் வந்துடும். அப்ப ஞானத்தொழியொரு ஞான உபகாரனாகையாலும் நம்பத்தை பராசர பட்டர் எடுத்து காட்டுகிறார். அவர் சம்யக் ஞான உபகாரனாகையாலும் பெரிய ஞானம் கொடுத்து உபகாரம் பண்ணவர் பண்ணவர். பண்டியாயண்டு பாரதங்கண்ட பண்டியாயண்டு பாரதங்கண்ட பாலியான் அருளே நண்ட பாலியான் அருளே நண்டு நான் உய்ய என்று ஞானவான்கள் விசேஷித்து கை கொள்ளும்படி நான் உய்ய என்று ஞானவான்கள் விசேஷித்து கை கொள்ளும்படி கிருபா அதிசயத்தை உடையவராகியாலும். அடுத்தது எடுக்கிறார். அப்ப முதல்ல என்ன, வராகநாயனாருடைய முதல் குணம் என்ன? அவர் ஞான தொழியரும், பெரும் ஞானத்தை கொடுப்பவர், வராக புராணத்தை கொடுத்தவர். அப்ப ஞானம் இருக்கிறது. ஞானம் இருந்தா போதுமா, வேற ஒண்ணும் வேண்டாமா அப்படின்னா கிருபை வேணுமே. எல்லாத்துக்கும் புத்தி ரொம்ப இருக்கு, கிருப்பை இல்லைன்னா? பெருமாளுக்கே பெரிய ஞானம் இருக்கிறது, நம்ம மேல கிருப்பை இல்லைன்னா, குழந்தைங்க மேல கிருப்பை இல்லைன்னா, அப்ப கிருப்பை இருக்கணும். அது வராக நாயனாருக்கு இருந்தது. அதனால திருமங்கை ஆழ்வார் எடுங்கி ஆழ்வார் எடுக்கிறார், பன்றியாயண்டு பாரதங்கண்ட பாழியான் ஆழியான் அருளே. பெருமாள் தான் பூமியை காணணும்னு குதிச்சார் பாருங்க, தொப்புன்னு அப்படியே உள்ள போனார் பாருங்க, ரசாதலம் வரைக்கும் அவரே போனார். ஆள் வச்சு தூக்கிருக்கலாம் இல்லையா? இப்ப நம்ம கூட ஒரு பந்து குழந்தை விளையாடுறது, பந்து ஒரு அசுத்த ஜலத்துல விழுந்துருச்சு, டிச்சில் விழுந்துருச்சு. நம்ம எடுப்போமா? குழந்தைக்கு ரொம்ப பிடிச்ச பால். அப்ப என்ன பண்ணுவோம்? வீட்டு வேலைக்காரம்மா இல்ல யாராவது கூப்பிட்டு அந்த பந்து எடுத்து